ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நிறைய பேர் சுவாமி எத்தனையோ நாட்களில் என்னென்னவோ பூஜை பண்ணலான்னு சொல்கிறீங்க, எந்த நாட்களில் என்ன பூஜை பண்ணால் பலன் நிறையா கிடைக்கும் அப்படின்னு கேட்கலாம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஃபோன்லேயும் இமெயிலையும் கேட்டுருக்கீங்க. ஸோ அதற்கான பதிவு தான் இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி, சங்கஷ்ட சதுர்த்தி, கர்நாடகாவில் சங்கஷ்ட சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு மகாகணபதி மற்றும் பிள்ளையாருடைய மற்ற சுரூபங்களில் இருக்கிற பிள்ளையாரை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டு. சகல விதமான தடைகளும் நீங்கும். கணானாம் அதிபதி கணபதி. சில பேருக்கு வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்கலாம், கணபதியை வழிபட்டால் போதும், இந்த வாஸ்து பிரச்சனை தீரும். சில பேர் வீட்டில் துர்தேவதைகள் பிரச்சனைகள் இருக்கலாம், கணபதியை வழிபட்டாலே கணபதி என்கிற கலைஞர் வல்வினை, கணபதி என்கிற காலனும் கைத்தொழும், கணபதி என்கிற கர்மமாதலால் கணபதி என்கிற கவலைகள் தீருமே. மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் தீரும், விக்னங்கள் எல்லாம் அகலும். அதுதான் மகாகணபதி. இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டியது பிள்ளையார் பூஜை. சுவாமி எனக்கு பிள்ளையார் பூஜை எப்படி பண்ணுறதுன்னு தெரில. ஓம் விநாயகாய நமஹா. ரொம்ப சிம்பிளான கடவுள். அதாவது இப்படி வேணும் அப்படி வேணும்னு எதுவும் கேட்க மாட்டார், டிமாண்ட் கிடையாது, எதுவுமே கிடைக்கல. ஒரு புல் எடுத்து அருகம்புல் எடுத்து போட்டு, பிள்ளையார் என்னால் முடிஞ்சது தான், நான் ஆத்மார்த்தமாக உனக்கு இதை உன்னுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுறேன், தயவு செஞ்சு இதை எடுத்துட்டு இதை ஏற்றுண்டு நீ வந்து எனக்கு தேவையானது கொடு அப்படின்னா தாராளமாக தருவார். ஓகே, அது ஒன்று. அடுத்தது வேற என்ன பண்ணலாம் சாமி சங்கடஹர சதுர்த்திக்கு அப்படின்னாக்க, பிள்ளையார் மந்திரத்தை நிறைய போட்டிருக்கேன் என் சேனலில். கிட்டத்தட்ட 32 மந்திரங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன் பிள்ளையாருக்குன்னு. நான் அவ்வளோ மந்திரங்கள் போட்டிருக்கேன், அதை கேட்டுட்டு வாங்கும். தேவையான அத்தனை சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் தெய்வ சக்தியும் கிடைக்கும். அதாவது ஆல் இன் ஒன் மாதிரி ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா ஸ்ரீ வித்யா கணபதி அதை போட்டிருக்கேன். விக்னங்கள் எல்லாம் நீங்கணுங்கிறதுக்காக விக்னார கணபதி, இந்த மாதிரி ஒரு சிப்ர கணபதி, உச்சிஷ்ட கணபதி, நிறைய பிள்ளையார் மந்திரம் போட்டிருக்கேன். கேட்டுட்டு வாங்க. எல்லாருக்கும் சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் கிடைக்கணும்னு குருநாதரையும் அம்பாளையும் பிள்ளையாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர. பரிபூர்ண ஆசீர்வாதங்கள்.